தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். முகத்தில் கருமை இருக்கிறதா? இந்த கருமையை போக்குவதற்கு விற்பனை நிலையங்களில் அதிக விலை கொடுத்து விளம்பரப்படுத்துகின்ற ப்ளீச்சிங் எடுத்து உபயோகப்படுத்துகின்றீர்களா? ஆனாலும் எந்த பயனுமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்களா? வீட்டிலேயே ப்ளீச்சிங் செய்யலாமே, அது எப்படி என்று கேட்கின்றீர்கள். சொல்லுகின்றோம் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். ப்ளீச்சிங் செய்வது சருமத்தில் உள்ள அழுக்குகள், எண்ணெய் பசை, கருமை போன்றவை நீக்கப்பட்டு முகப்பொலிவு அதிகரிக்க செய்யும் ஒரு செயல். பலர் ப்ளீச்சிங் செய்ய அழகு நிலையங்களுக்கு செல்வார்கள். அதோடு ப்ளீச்சிங் சென்சிட்டிவ் சருமத்தினருக்கு சரியான தேர்வும் அல்ல. எனவே வீட்டிலேயே ப்ளீச்சிங் செய்து கொள்ளலாம். அதாவது பத்து முறைகளை நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். பத்து முறை ப்ளீச்சிங்கில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். சொல்லுகின்ற செயல்முறைகள் அனைத்துமே மிகவும் எளிய செயல்முறைகள்தான். ப்ளீச்சிங் ஒன்று. எலுமிச்சை மற்றும் வெள்ளரிக்காய் பாதி. எலுமிச்சையை பிழிந்து சாறு எடுத்து அத்துடன் சிறிது வெள்ளரிக்காய் சாறு மற்றும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தேய்த்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். ப்ளீச்சிங் இரண்டு. சந்தனம், எலுமிச்சை, தக்காளி, வெள்ளரிக்காய். ஒரு டேபிள் ஸ்பூன் சந்தன பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாறு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளரிக்காய் சாறு ஆகியவற்றை ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து கழுத்து மற்றும் முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். ப்ளீச்சிங் முறை மூன்று. ஆரஞ்சு தோல் மற்றும் பால். ஆரஞ்சு தோலை வெயிலில் உலர்த்தி பொடி செய்து பால் சேர்த்து பேஸ்ட் போல கலந்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி பதினைந்து நிமிடங்கள் கழித்து நீரில் கழுவ வேண்டும். ப்ளீச்சிங் முறை நான்கு. தேன் மற்றும் பாதாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேனுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம் பேஸ்ட் கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். ப்ளீச்சிங் முறை ஐந்து. வெள்ளரிக்காய், கிளிசரின், ரோஸ் வாட்டர் மற்றும் எலுமிச்சை சாறு. இரண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளரிக்காய் சாறு, அரை டேபிள் ஸ்பூன் கிளிசரின், அரை டேபிள் ஸ்பூன் ரோஸ் வாட்டர் மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு ஆகியவற்றை ஒன்றாக கலந்து கழுத்து மற்றும் முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் நன்கு ஊற வைத்து பின் கழுவ வேண்டும்.
ப்ளீச்சிங் முறை ஆறு. முட்டை வெள்ளைக்கரு மற்றும் எலுமிச்சை சாறு. ஒரு முட்டையின் வெள்ளை கருவுடன் எலுமிச்சை சாற்றினை சிறிது சேர்த்து கலந்து முகத்தில் தடவி நன்கு காய்ந்த பின்னர் நீரில் கழுவ வேண்டும். ப்ளீச்சிங் முறை ஏழு. எலுமிச்சை சாறு மற்றும் மஞ்சள். இரண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாற்றில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து நீரில் கழுவ வேண்டும். பின் சருமம் வறட்சியடையாமல் இருக்க மாய்ஸ்சரைஸ் தடவ வேண்டும். ப்ளீச்சிங் முறை எட்டு. தக்காளி சாறு மற்றும் எலுமிச்சை சாறு. இரண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாற்றுடன் இரண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி மசாஜ் செய்து பத்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். ப்ளீச்சிங் முறை ஒன்பது. வெள்ளை வினிகர். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை வினிகருடன் ஒரு டேபிள் ஸ்பூன் நீர் சேர்த்து கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி பத்து முதல் பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின்னர் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். ப்ளீச்சிங் முறை பத்து. ப்ளீச்சிங் பவுடர், ஹைட்ரஜன் பராக்சைடு மற்றும் அமோனியா. ஒரு டேபிள் ஸ்பூன் ப்ளீச்சிங் பவுடருடன் அரை டேபிள் ஸ்பூன் ஹைட்ரஜன் பராக்சைடு மற்றும் அரை டேபிள் ஸ்பூன் அமோனியா சேர்த்து கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி பத்து முதல் பதினைந்து நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவி சுத்தமான துணியால் முகத்தை துடைக்க வேண்டும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் முகத்தில் கருமை இருக்குமாக இருந்தால் அந்த கருமையை போக்க வீட்டிலேயே ப்ளீச்சிங் செய்வது எப்படி என்று நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.